தகுடுமா தகுடு தகுடு அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த டயலாக் பாட்டிச்சு என்னோட இன்ஸ்டியூட்ல படிச்சேன்னு சொன்னார் சுந்தர் அப்கோர்ஸ் சிவராஜ்குமார் நானும் கிளாஸ் பண்ணேன் சிவராஜ்குமார் இல்லையா அந்த கனடா ஹீரோ இருக்காங்க கிளாஸ் பண்ண அப்பா வந்து நான் அப்பான்னு சொன்னேன் சிவகுமார் அண்ணனை எனக்கு அண்ணன் மாதிரிதான் இவங்கெல்லாம் அண்ணன் குழந்தைங்க தான் இந்த கதையை ஏன் சார் வந்து கார்த்திக் சார் ஒருத்திட்டு அப்படின்னா அதுக்கு முழு காரணம் நினைச்சுட்டு அவரோட நெருங்கி பழகக்கூடிய ஒருத்தரா இந்த கூட்டத்துல யார பாக்கு தெரியல நான் வந்து பார்த்தேன் பார்த்தேன்ஸ் அகன் நடிக்க வரும்போது கடலூர்களோட வரும்போது அவர் தான் முதல் முறைய பார்த்தோம் அப்கோர்ஸ் என்னோட முதல் படகம் அவர் கூட தான் அதனால இந்த நேரத்துல வந்து என் நன்றிகளை உங்கள் பாதங்களிலே காணிக்காக செலுத்துகிறேன் ஓகே பண்ணதுக்காக நான் டேரக்டர் நலன் பெரிய சார் நலன் பெரிய வச்சு ஒரேதான் இந்த படத்தை தேர்தலுக்கு முன்னாடி பண்ணிடுங்க இதை வந்து போன எம்பி தேர்தல் சொல்லிட்டு இருக்கேன் இந்த தேர்தலுக்கு கரெக்டா பயன்படுத்திருக்காரு நான் நம்புறேன் அதனால ஐ தேங்க் டு நரேன் சார் இந்த படத்துல வந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு என்ன கேட்கலாம் நான் என்ன பண்றேன்னு சொல்ல மாட்டேன் சொல்லவே பாட்டு கடைசி மாட்டேங்கிட்ட ஏன் கேட்டீங்கன்னா படம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு நிறைய ஆர்டிஸ்ட சந்திக்கிற வாய்ப்பு மிக குறைவாக தான் இருந்துச்சு ஏன்னா ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் நலன் சார் வந்து என்கிட்ட பேசும்போது இந்த கேரக்டர் நீங்க பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு ட்ரெய்லர் நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நான் ஸோ அதனால அந்த கேரக்டர் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ வெரி மச் சார் சத்யராஜ் சார் வந்து ஏ இன்னொரு அண்ணன் மாதிரி அவர் அவர் வந்து இந்த படத்தில் ஒரு ஒரு செல்லமா ஒரு வார்த்தையை சொன்னார் வீட்டுக்கு அனுப்புறீங்க பொறிச்சி தலைவர் யூஸ் பண்ண கரலா கட்டைய தூக்குறீங்க வண்டியில எடுத்துட்டு போறீங்க ஷூட்டிங்ல யூஸ் பண்றீங்க அப்படியே திருப்பி கொடுத்து விட்டுறீங்க அப்படின்னு சொல்றாரு கிட்ட சோ அதனால ஐ தேங்க் யூ சத்ரே சார் அந்த கரலா கட்டை நீங்க எல்லாம் பாக்கணும் உண்மையா சொல்ற இந்த இப்படி தூக்கி நிறுத்தலாம் பார்த்தா நிறுத்த முடியல நான் என்ன கையை ரெண்டு கையை வச்சுட்டு வந்தேன் சோ அதை வாங்கி பத்திரமா வச்சுட்டு இருக்கிறேன் பார்த்து வீட்டுல சோ அதனால அத தூக்கி அவருடைய இன்னைக்கு பண்ற மாதிரி அவர் மார்க் என்னன்னு சுத்திருக்காரு அவர் வந்த உடனே என்ன கேட்ட கேள்விடா டேய் வீட்டு போக்க மட்டும் கொடுத்துக்கட்டா நல்லா பாத்துக்கடா சொல்ற நல்லா இந்த படத்துல வந்து இந்த விழாவுடைய நாயகன் திரு ಸಂತೋಷ ಅವರು ನೆನೆ ನಾ ಸಂತೋಷ್ ವರ್ಲೂ ಸಂತೋಷ ಅಂದ್ರೆ ಸೊ ಅದಾಯಿ ಸು ಕಾರ್ತಿ ಮಚ್ ಅದು ಕಿಸ್ಟ್ ಆಪರ್ಚುನಿಟಿ எனக்கு அவருக்கு மட்டும்தான் காம்பினேஷன் இருக்குது வேற ஆர்டிஸ்டோட பெரிய காம்பினேஷன் எனக்கு பெருசாக இருக்கேன் ஸோ அதனால ஐ யூ கார்த்திக் வந்து என்னுடைய அண்ணன் குழந்தையின் மாதிரி ஸோ இவராகட்டும் சூர்யாவாகட்டும் ஜோசிஸ் நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன் சூர்யா தேங்க்யூ இவங்க எல்லாம் வந்து என்னுடைய ஃபேமிலி மாதிரி இதை வந்து பெருமையாக சொல்றேன் சில நடிகர்கள் வந்து வயதாக ஒதுக்கிட்டாங்க அல்லது மறைந்த தலைவர் நாங்கெல்லாம் மறைஞ்சு போகலாம் இருக்கலாம் எங்களை ஞாபகத்துல வச்சுக்கலாம் ஆனா மறக்க முடியாத ஒருத்தர் இருக்க அது பாத்தியா மட்டும்தான் அவர் என்னைக்குமே மறக்காத ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு நபராக இருப்பார் நான் நம்புறேன் நாங்கள்லாம் ஈஸியா மறந்துடுவோம் அதனால அந்த கேரக்டரை துணிச்சலோட செஞ்சிருக்கிற திரு கார்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் இந்த படத்தில் பண்ண திரு கேமராமேன் ஆகட்டும் ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும் குரூப் ஆகட்டும் இந்த மொத்தம் படத்தில் பண்ண எல்லா டெக்னீஷியனையும் சொல்லணும்னு ஆசை தான் எனக்கு இருந்தாலும் எனக்கு காசு கொடுத்த தயாரிப்பாளர் காஃபி கொடுத்த ப்ரொடக்ஷன் பாய் வரை என் நன்றியும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இந்த படம் நிச்சயமா ஒரு சினிமா உலகத்தை திருப்பி பார்க்கிற ஒரு படமாக தான் இருக்கும்னு நான் நம்புறேன் என்னுடைய கேரியர்ல தேங்க்யூ வெரி மச் இந்த படத்தை எல்லாம் தியேட்டர்ல பாருங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படத்தை நல்ல பெரிய சார் சார் எடுத்திருக்காரு நான் நம்புறேன் தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ ஞானவேல் சார் தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ சார் இங்க வந்து பேசி காசு போடுறாரு சார் கேக்குறீங்களா சொல்லு சொ என் வாழ வைத்த தாய்மார்கள் இந்த நிகழ்ச்சிக்கு உரையோ என் அன்பு சொந்தங்களே எல்லாம் நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா என்ன தம்பி ஆனந்தராஜ் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்காங்க அதாவது என்னுடைய நண்பர் நம்பியா இருக்கப்போ வில்லன் நடிகர் இல்லையே எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நடிகர் இந்த திரைப்படத்தில் நீங்க என்னுடைய ரசிகராக நினைச்சிருக்கீங்க அதை பத்தின அனுபவத்தை பத்தி சொல்லுங்க சொல்லலாம் நிறைய சொல்லலாம் அதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு அன்பு கட்டளை வந்து தாண்டிட்டு இருந்து வந்திருக்கிறதால அவர்களுக்கும் எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு சொன்னீங்க எந்த கெட்ட பழக்கம் அண்ணன் ஒருத்தருக்கு உட்கார்ந்து இருக்காரு சிறப்பாரு என்ன அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அதனாலதான் என்ன பேருக்கு நல்லா இருக்காரு என்னை பார்க்கும்போது சில நடிகர்கள் என்னை வந்து என்ன சொல்றது நான் வந்து என்னை விட மூத்த நடிகர்களுக்கு கொஞ்சம் நடுவில் மாட்டிட்டேன் என்னை விட இளைய நடிகர்களுக்கு கொஞ்சம் மேல மாட்டிட்டேன் மாதிரி இருக்கேன் என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள விட பத்து வயசு சின்னமா அப்படின்னா இவங்களோட பத்து வயசு பெரிய மாதிரி கார்த்தியை விட நான் வந்து ஒரு பதினஞ்சு வயசு பெரியவன்னா இருப்பா நினைக்கிறேன் சத்யராஜ் கைகாசோ சொல்லுங்க ಅರ್ನಸರ್ ಯೋಕೆ ನಾವು ಬರ್ತ ಅದಿಚುತೇನ ಓಟಿ ಮುಟ್ಟಿತ್ತು ಇನ್ನು பெரிய ನಡಿಕಿರ ರಜನಿ ಸರ್ ಅನ್ನಾ ಮಾತಾಕಬಹುದು ಕೇಳ್ತಾರೆ ಇದೆಲ್ಲ ನಾನು ಅವೆ ಇರ್ತಿಕ್ಲಾ ಅಂತ ರಸ ಇನ್ನು ದೂರ ಹರಿಯಕ್ಕೆ ಸರ್ ಆನಲ್ಲ ಆನಲ್ಲ ಅವೆ ಇರ್ತ ಸರ್ ಸರಿ ಸರಿ ನಾನು ಎಲ್ಸರ ಈಗ ಕಮರ್ ನಿಂತು ಪಕ್ಕದ ಸ್ಟೀಟ್ ಅಲ್ಲಿ ನಿಂತು ಇರಕ ಅದ್ನ ಫಾಸ್ಟ್ ಓಕೆ ಥ್ಯಾಂಕ್ ಯು वेरी ಮಚ್ ತುಂಬಾ ಸಂತೋಷ இந்த குரலை கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் இந்த படம் பாருங்க அப்பதான் நான் என்னன்னு சொல்லுவேன் உங்களுக்கு நான் என்ன நடிச்சிருக்கேன் இந்த படத்துல அப்படின்றது படம் பார்த்து தான் தெரியும் நினைக்கிறேன் தேங்க்யூ வெரி மச்